ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. ஸோ அந்த தலைப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சொல்லிடுறேன். எல்லாருக்கும் தெரியும், ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா, அதாவது மக்களவையுடைய சபாநாயகர் தலைவர் யார் அப்படின்னு தெரியும். இப்போ யார் தலைவராக இருக்கிறான்னு எல்லாருக்குமே தெரியும். இது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பதினொன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஒரு கூட்டம். அப்போ வந்து யார் தலைவராக உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த சேர் குமாரி செல்ஜா, குமாரி செல்ஜா. கொஞ்ச நேரம் கழிச்சு, ஓகேங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சேர் சந்தியா ரே, அதாவது சந்தியா ரே யாருன்னா இவங்க தான், சந்தியா ரே. ஸோ இதுவும் டேட் பாருங்க, பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஏன் இப்படி உட்காடுறாங்க எல்லாருக்குமே தெரியுமா? ஏன் இப்படி உட்காந்துருக்காங்க? மற்றவங்க போய் அந்த ஸ்பீக்கர் சேர்ல போய் உட்காந்துட முடியுமா? அப்படி முடியும்னா ஏன் இவங்கெல்லாம் வந்து இப்படி உட்காந்துருக்காங்க? இப்படி ஒவ்வொருத்தவங்க பேசும்போதும் தமிழ்நாட்டில இருந்து மதுரை எம்பி திரு சு வெங்கடேசன் பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் தொகுதியிலிருந்து போயிருக்காரு, அவர் பேசுறாரு. ஸோ ரெண்டு பேரும் பேசும்போது வேற வேற ஸ்பீக்கர் உட்காந்துருக்காங்க. ஸோ அப்ப இப்ப இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் யாரு? டவுட் வருதுல்ல. ஸ்பீக்கர் வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்பற்று இருக்கணுமா இல்ல கட்சியை சார்ந்தவராக இருக்கலாமா? இங்கிலாந்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான இது வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம இந்தியாவில வேற மாதிரி யூஸ் பண்றாங்க. சரி, இப்ப ஸ்பீக்கரை தேர்ந்தெடுக்கிற முறை என்ன? அதே மாதிரி ஸ்பீக்கருக்கு முன்னாடி புரோட்டம் ஸ்பீக்கர்னு ஒருத்தர் வருவார்ல, அவர் எதுக்காக வர்றாரு? அஸ்வெல் அஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர் எப்ப ரிசைன் ஆவாரு, எப்ப தன்னுடைய பதவியை வேற ஒரு கட்சி வந்துருச்சு இல்ல வேற எது ஆயிடுச்சுன்னா அவருடைய பதவி காலம் என்ன, எப்போது ரிசைன் ஆவாரு? இந்த மாதிரி சில க நிறைய கொஸ்டின்ஸ் வரும்ல, நம்ம tnpsc கேட்குறாங்கல்ல, அது சம்மந்தமாக தனி வீடியோ வேணும்னா கீழே ஒரு லைக் கொடுங்க. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டா ரொம்ப சின்ன டாபிக் தான். இது இன்னைக்கு நாற்பத்தி ஓராவது நாள் G K, hundred days hundred G K அந்த இதுல ஃபார்ட்டி ஃபர்ஸ்ட் டே நாற்பத்தி ஓராவது நாள் இன்று. இன்னைக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இது பத்தி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, நிறைய தடவை கேட்டிருக்காங்க, அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகேங்களா? டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, rise of nationalism in India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக். இந்த டாபிக்ல இருந்து நம்ம ஏற்கனவே டென்த்ல படிச்சதுதான். சமூக தீமைகளை ஒழித்து இந்திய சமூகத்தை நவீனமாக்குவதை நோக்கமாக கொண்டு சில இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. டென்த்து புக்ல நீங்க படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அதனுடைய அடுத்த லெவல் அண்ட் டக்குன்னு நான் ஞாபகத்துல வச்சுக்கணும்னா என்ன பண்ண, அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய பேருக்கு டவுட் வரும், சீர்திருத்த இயக்கம்னா என்ன, மறுமலர்ச்சி இயக்கம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். மீட்பெழுக்கும், ஓகேங்களா, மீட்பு இயக்கம் என்றால் என்ன? ஸோ இந்த டவுட் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, இந்த லெசன்ல டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் லெசன்லையும் சரி டென்த் ஸ்டாண்டர்ட்லையும் வந்து ஒரு சில இயக்கங்கள் வந்து கொடுத்துருப்பாங்களா? ஸோ அப்போ அந்த இயக்கம் சம்பந்தமாக ரெண்டா பிரிப்பாங்க. ரிஃபார்ம்ஸ் மூவ்மெண்ட், ரிவாலிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாக பிரிப்பார்கள். ஸோ அப்போ ரிஃபார்ம்ஸ் மூவ்மெண்ட்னா என்ன அப்படின்னு கேட்டா சீர்திருத்தம். இந்த சமூகத்துல ஏற்கனவே இருக்கக்கூடியதை வேண்டாம், இதை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சீர்திருத்தம் செய்யும் இயக்கமாக இருந்துச்சு. அப்படி ஒரு மூன்று இயக்கம். சரி இருக்கட்டும், இருக்கிறது இருக்கட்டும், அதுல சின்ன மாற்றம் மட்டும் போதும், ரொம்ப பெருசாலாம் வேணாம். சொல்லப்போனா எங்களுடைய வழக்கத்தை நாங்கள் திரும்ப கொண்டு வந்தே தீர்வோம், மீட்பு இயக்கமாக அது வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு மூன்று இயக்கம். இந்த மூன்று மூன்று ஆறு இயக்கத்தை பத்தி கண்டிப்பாக கேள்வி வரும், நோட் பண்ணிக்கோங்க. மொதல் ரிஃபார்ம்ஸ் மூவ்மெண்ட் இல்லைன்னா இந்த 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 ஆறு இயக்கத்துல இருந்து நாலு கொடுத்துட்டு, யா ஸோ அதாவது இதுல மூணு, இதுல இருந்து ஒண்ணு அப்படி கொடுத்துட்டு எது ஆட் ஒன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, எது மாற்றாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வேறுபாடாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அப்ப ஞாபகத்துல வச்சுக்கோங்க, பிரம்ம சமாஜ் பிரம்மனை நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க, ஆஹ் அலிகர் வருது. ஓகேங்களா? ஸோ அப்ப அலிகருங்கிறது இஸ்லாமியத்துக்காக இருக்கக்கூடியது. பிரம்ம சமாஜ் ஹிந்து, அண்ட் வந்து பிரார்த்தனை சமாஜும் கிட்டத்தட்ட ஹிந்து. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு ஹிந்து ஒரு முஸ்லீம். ஓகேங்களா? இங்கேயும் அதே மாதிரி தான் ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா தியோபந்தன் இயக்கம். ஸோ இங்க பாருங்க, ரெண்டு சமாஜம் இருக்கும், ஒரு இயக்கம் இருக்கும். ஒரு சமாஜ் ஒரு மிஷன் இருக்கும், ஒரு இயக்கம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னு சொல்லிடுறேன். ஓகே, ஸோ ஒன்னே ஒண்ணுதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. பிரம்ம சமாஜ் பிரார்த்தனை பண்றாங்க, அதுவும் ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்றாங்க, அலிகர் வருது. ஓகேங்களா? அலிகேட்டர் அப்படின்னா முதலைன்னு அர்த்தம், அலிகர் மூமெண்ட் இருக்குன்னு. ஓகே, பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லும்போது யார் ஆரம்பிச்சா எந்த வருஷம், யாரு ஆரம்பிச்சா எந்த வருஷம், என்ன பண்ணாங்க கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ பிரம்ம சமாஜம் ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல ஆரம்பிச்சிருப்பாரு. ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம், சதி ஒழிப்பு, சதி ஒழிப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது சதி ஒழிப்பு, அதுக்கப்புறம் கைம்பெண் மறுமணம், இந்த ரெண்டும் பண்ணியிருப்பாங்க. இது வந்து இது வந்து சீர்திருத்தம் பண்றாங்களா? ஏற்கனவே கூடாது, ஒரு பொண்ணுக்கு வந்து ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னா ஒரு மூலையிலே இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, மரபு அப்படின்னு இருந்ததை உடச்சு, இல்ல அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அதை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா முயற்சி எடுத்தாரு. இது வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா நான் பேச இருபத்தி அஞ்சுல பேசுனா இதெல்லாம் கேஷுவல் தானே ப்ரோ அப்படின்னு சொல்லுவீங்க. பட் அன்றைய காலகட்டத்துல இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட் வரும், எழுபது வயசு பாட்டி இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இறந்துருப்பாங்க போல, அவங்க ஒரு பெரிய ஒரு மேஜையில டைனிங்ல வந்து உட்காந்துருப்பாங்க, பையன் பேரன் எல்லாருமே இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி இப்படி மோதிரத்தை காமிப்பாங்க. எழுபது வயதிலும் அடுத்த திருமணம். இது இன்றைய காலகட்டம், ஆனா அன்றைய டயத்துல அது முடியாது. சோ சீர்திருத்தம் பண்றாங்களா? பிரம்ம சமாஜம், ராஜா ராம்மோகன் ராய் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு ஞாபகத்துல வச்சு. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடையும் நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். ஓகேங்களா? வாய்ப்பே இல்லை, அன்றைய டயத்துல இது முடியவே முடியாது. பட் அவர் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அதைத்தான் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். கொஸ்டினா கேட்குறாங்க. பிரார்த்தனை சமாஜ், பிரார்த்தனை அப்படின்னு சொன்னாலே என்ன வரும்? ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணணும். ஏன் சார் ஏன் இதை இப்ப நடுவில் இப்படி ஆத்மார்த்தம் அப்படிங்கிறது வைக்கிறீங்கன்னா, இதை இதை கொண்டு வந்ததே யாருன்னா ஆத்மாராம் பாண்டுரங்கன். ஸோ அதனாலதான் இந்த பிரார்த்தனை சமாஜ் சொல்லும் போது வருது. ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல உங்களுடைய முக்கியமான நோக்கமே என்னன்னு கேட்டா சமூக மேம்பாட்டிற்காக கவனம் செலுத்தியிருப்பாங்க, சோசியல் அப்லிஃப்ட்மெண்ட்காக. ஓகே, அடுத்தது அலிகர் இயக்கம். அலிகர் இயக்கம்னு சொல்லும் போது யாரு கொண்டு வந்தா? சையத் அகமத் கான். அவங்களுடைய நோக்கம் என்ன? முஸ்லிம்களுக்கு மேற்கத்திய கல்வி, சயின்ஸ், அறிவியல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதுதான் அலிகர் இயக்கம் வந்து யூனிவர்சிட்டியா ஸ்கூலா மாத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியா மாறி இருக்கும். ஓகேங்களா? வெஸ்டர்ன் எஜுகேஷன் பத்தி கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த மூணு வந்து சமூக அவங்க சமூகத்துல இருந்து கொஞ்சம் வேறுபட்டு வருதா, அது அந்த மூணு. இப்ப இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்றாங்க? ரிவைலிஸ்ட் மூவ்மெண்ட், மறுமலர்ச்சி. அதாவது போன விஷயத்தை திருப்பி கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே இருந்திருக்கும், அதை மறு மலர்ச்சி செய்கிறாங்க. மலர்ச்சினா ஒரு பூ மலர்தல், மலர்ச்சி. மறுமலர்ச்சினா திருப்பி கொண்டு வர்றாங்க. அதனாலதான் இந்த வார்த்தை பாருங்க, ரிவைவலிஸ்ட். ஓகேங்களா? இந்த ரீ அப்படின்னாலே திரும்பி வருதுன்னு அர்த்தம். ரீசைக்கிள், ரீசைக்கிள் பின், ஸோ இந்த மாதிரி சொல்லுவோம்ல, ரீ அப்படின்னாலே திரும்பி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மறுமலர்ச்சி இல்லைன்னா மீட்பு இயக்கம், மீட்பெழுச்சி இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஆரிய சமாஜம், அங்க பிரம்ம சமாஜம், இங்க ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன் மற்றும் தியோபந்தன் இயக்கம். ஆரிய சமாஜம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு கேட்டா தயானந்த சரஸ்வதி அவர்கள் கொண்டு வந்திருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தஞ்சு. வேதங்களை பாருங்க, வேதங்களை கத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. வேதத்தை வச்சு இது பண்ணியிருப்பாரு. தயானந்த சரஸ்வதி தான் மொத மொத அந்த சமய மாநாட்டுக்கு போயிருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து ரெண்டாவதா போனவர் தான் விவேகானந்தர் அவர்கள். ஓகே, மொத போனது இவர் தான். ஸோ இவர் வந்து ஹிந்துயிசத்துல, ஹிந்து மதத்துல மறுமலர்ச்சி கொண்டு வந்தாரு. சில விஷயங்கள் நீங்க படிச்சிருப்பீங்க, சுத்தி இயக்கம் அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஓகேங்களா? வேற மதத்துக்கு போனவங்கள திருப்பி கொண்டு வர்றது. ஓகேங்களா? சுத்தி திருப்பி ரீசைக்கிள் பண்ணி திருப்பி இங்க கொண்டு வர்றது. நம்மளை பத்தி எல்லாம் சில விஷயத்தை, அதாவது ஹிந்து மதத்துல இருக்கிற கோட்பாடுகள்லாம் சொல்லி திருப்பி கொண்டு வர்றது. இதெல்லாம் நம்ம புக்ல படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இதை தாண்டி நாம்தாரி, நிரங்காரி அதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். ரைட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ண இயக்கம், சுவாமி விவேகானந்தர் அவருடைய குரு பேருல ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. எப்படி கிறிஸ்துவ மிஷனரி இயக்கம் இருந்துச்சோ அதே மாதிரி கட்டமைப்பில் ஒரு இயக்கத்தை கொண்டு வரணுங்கிறது தான் இவருடைய எண்ணம். ஓகேங்களா? ஸோ அப்படி கொண்டு வர்றாரு. சமூக சேவை மற்றும் கல்விக்காக கொண்டு வர்றாங்க. அடுத்தது தியோபந்தன் இயக்கம். தியோபந்தன் இயக்கம் அப்படியே அலிகர் இயக்கத்துக்கு நேர்மாறா இருக்கும். இது என்னன்னு கேட்டா religious revival for Indian Muslim, இந்திய முஸ்லிம்களுக்கான மத மறுமலர்ச்சி. அதாவது நீங்க திருப்பி வந்து பழைய அந்த வெஸ்டர்ன் எஜுகேஷன் போகாதீங்க, பழைய இதுக்கு வாங்க, ஆர்த்தடாக்ஸா மாறுங்க. மதராசா பள்ளி இந்த விஷயத்துல எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ஹதீஸ் மற்றும் குரான், குரான் ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்து ஹதீஸ், இந்த ரெண்டுலையும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கல்வி வேணும், குரானை படிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மொழி சார்ந்து படிங்க அப்படின்னு கொண்டு போயிருப்பாரு. ஸோ இதுதான் தியோபந்தன் இயக்கம். ஸோ இந்த மூணு பிளஸ் மூணு இந்த ஆறுல இருந்து ஒரு கேள்வி இருக்கு. ரைட். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய லோக்சபாவுடைய சபாநாயகர் யார், ஏன் இப்படி மாறுறாங்க, அவருக்கான புரோட்டம் ஸ்பீக்கர்னா யாரு, யார் பதவி ஏற்று வைப்பார், எப்படி வந்து ஒரு ஸ்பீக்கர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அதே மாதிரி அவர் எப்படி பதவியிலிருந்து விலகுவார், அவருக்கான அதிகாரங்கள், அதற்கான சரத்துகள், இது எல்லாமே உங்களுக்கு வீடியோவா வேணும்னா ஒரு லைக் போடுங்க, உங்களுக்கான கமெண்ட்டை சொல்லுங்க. இப்போ நான் நடத்துனதுலேருந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. Karpathuias வாட்ஸ்அப்பில் டவுட் கேட்கலாம், அஸ் வெல் அஸ் எங்களுடைய டெலிகிராம்லையும் நீங்கள் டவுட் கேட்கலாம். Thank you.